நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. விளக்கம்: பெற்ற பிள்ளைகளின் உடலை தழுவுவது உடலுக்கு இன்பம். அவர்களின் பேச்சை கேட்பது காதிற்கு இன்பம்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
நீதிமன்ற உத்தரவுப்படி தலைமை செயலகத்தை ஜப்தி செய்ய வந்த அதிகாரிகள். அரசின் கவனக்குறைவால் பலியான சிறுவனின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்காததால் நடவடிக்கை. தனியாருக்கு சொந்தமான இடத்தை மீட்க வந்த அதிகாரிகளுடன் மீனவர்கள் வாக்குவாதம். படகுகளை நிறுத்த இடம் வழங்க வலியுறுத்தல். தியாகிகள் நினைவு தினம். நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தொழிற்சங்கத்தினர் மரியாதை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி ஒட்டியுள்ள தமிழக பகுதியான நடுக்குப்பம் மீனவர்கள் 40 ஆண்டு காலம் பயன்படுத்தி வந்த தனியாருக்கு சொந்தமான இடத்தை நீதிமன்ற உத்தரவுப்படி மீட்க வந்த அதிகாரிகளுடன் மீனவர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அதிகாரிகள் திரும்பிச் சென்றனர்.
புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதியான நடுக்குப்பம் மீனவ கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான 1 ஏக்கர் 46 சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தில் நடுக்குப்பத்தில் உள்ள மீனவர்கள் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக படகுகள் உள்ளிட்ட மீன்பிடி சாதனங்களை வைத்து தொழில் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த இடத்தின் உரிமையாளர் ஆண்ட்ரோ ஜோசப் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இடத்தை மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மாவட்ட வருவாய் மற்றும் காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி இன்று நடுக்குப்பம் மீனவர் கிராமம் வந்த தாசில்தார் வித்யாதரன் மற்றும் கோட்டக்குப்பம் ஆய்வாளர் விஸ்வநாதன் தலைமையிலான அதிகாரிகள் மீனவர்கள் பயன்படுத்தி வந்த இடத்தை அளக்க முயன்றனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மீனவர்கள் தாசில்தார் மற்றும் போலீசாருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் நீதிமன்ற உத்தரவை காட்டி தாசில்தார் வித்யாதரன் விளக்கம் அளித்தார். ஆனாலும் இதனை ஏற்க மறுத்த மீனவர்கள் தொடர்ந்து அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் இடத்தை அளக்க முடியாமல் அதிகாரிகள் மற்றும் போலீசார் திரும்பிச் சென்றனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
ஆபீசர் நீங்க தான் பண்ண முடியும், சரிங்களா? இன்னைக்கு நாங்க வாழ்வாதார போராடினாக்கா காரணம் யாருனாக்கா இந்த மாதிரி அதான் பட்டா கொடுத்தா பார்த்தீங்களா அந்த ஆபீசர் தான். யார் மேல ஆக்ஷன்?
போட போட்டு தடுத்து வச்சுக்கிறாங்க. எங்க கழிவு நீர் எல்லாம் இங்கே வந்து இன்னைக்கு எங்க ஊர்ல டெங்கு காய்ச்சல் 10 பேர் இருக்குது சார். இது நாங்க யாருக்கிட்ட போய் சொல்றது? அவ்வளவு எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு சார். இந்த ஒரு அதிகாரி கூட நம்ம நகராட்சி முதல்ல எங்களை கண்டுக்கிறது சார்.
இந்த நடுவத்தில் எங்களுக்கு வந்து இந்த கரையோர பகுதியில் தடுப்பு சுவர் அமைஞ்சதால எங்களுக்கு வடக்கு தெற்கு வந்து போட்டு நிறுத்துறதுக்கு இடமே கிடையாது. தெற்காலப்புறம் ஊருக்கு தெற்க ஒரு 30 மீட்டரு, அந்த 30 மீட்டருக்குள்ளேயும் ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடைக்கும் நாங்கள் போட்டு தட்ட வைக்கிறதுக்கு மொத்தமே 25 மீட்டர் தான் இருக்கும். அந்த 25 மீட்டரில் எங்களுக்கு இட வசதி இல்லாமல் அதனால் போட்டுக்கு வந்தால் கல் மேலே ஏறி போய் அதனால் போட்டுக்கும் அடி இன்ஜினி போட்டு ஆளுங்களுக்கு உயிர் சேதமும் ஆயிருக்குது. அதே போல் வடக்கு புறமும் அதே ஒரு 30 மீட்டர் தான் இருக்கும். அந்தாண்ட புறம் தந்திராயன் குப்பம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு கடலில் ஊசி கொண்ட ஊசி மடலில் கொட்டிக்கிறாங்க. நாங்கள் எங்கள் ஊரில் போட்டு தள்ளி போட்டு கவுந்தாலும் அந்த பக்கத்தில் இருக்கிறதால அந்த கல் மேலே ஒரு போட்டு ஏறி போய் அதில் ஒரு 5 பேர் உயிர் சேதம் ஆயிருக்குது. அதனால எங்களுக்கு இடமே இல்லை. இந்த அக்டோபர்ல இருந்து ஜனவரி 15 தேதி வரைக்கும் கடல் அரிப்பு ரொம்ப மோசமா வந்து அந்த தனியார் ஒரு பிளாட் இருக்குது. தனியார் பிளாட்னா ஊருக்கு ஒரு கடலுக்கும் அந்த பிளாட்டுக்கும் ஒரு 30 மீட்டர் தான் இடைவெளி இருக்குது. அந்த 30 மீட்டருக்குள்ளேயே எங்களுக்கு போட்டு வலை இன்ஜினி சாதனங்கள் எல்லாமே நிறுத்தக்கூடிய இது இருக்குது. நாங்களும் 30-40 வருஷமா இதை போராடிக்கணும். பல கலெக்டர் வராங்க, பல தாசில்தார் வராங்க. வந்த உடனே பார்த்துட்டு அவங்க வந்து நாங்கள் செய்யறோம் செய்யறோம்னு சொல்றாங்க. நாங்களும் பல தடவை மனு கொடுத்துக்கிறோம், கலெக்டர் கிட்ட கொடுத்துக்கிறோம்.
புதுச்சேரியில் மின்துறையின் அலட்சியத்தால் உயிரிழந்த சிறுவனின் குடும்பத்திற்கு ரூபாய் 20 லட்சம் நஷ்டஈடு வழங்க உத்தரவிட்ட நீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தாததால் தலைமை செயலகத்தை ஜப்தி செய்ய ஊழியர்கள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 2013ஆம் ஆண்டு திருக்கனூர் அடுத்த கூனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் மகன் மணிகண்டன் வயது 10 திருக்கனூரில் உள்ள பாரதிதாசன் அரசினர் ஆரம்ப பள்ளியில் படித்து வந்தார். பள்ளி விட்டு வீட்டுக்கு வந்த மணிகண்டன் அப்பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வேலியோரம் சென்று அவர் மின்சாரம் தாக்கி பலியானார். விசாரணையில் அப்பகுதியில் சட்டவிரோதமாக கொக்கி போட்டு மின்சார இணைப்பினை எடுத்து வீடு கட்டும் பணியில் தனியார் ஈடுபட்டிருந்தார். அந்த மின்சார வயர் வேலியின் மீது பட்டதால் மணிகண்டனை மின்சாரம் தாக்கியது தெரியவந்தது. மின்துறையின் அஜாக்கிரதையால் தான் விபத்து நடந்ததாக கூறி சிறுவனின் பெற்றோர் புதுச்சேரி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இவ்வழக்கில் மின்துறை பாதிக்கப்பட்ட மணிகண்டனின் குடும்பத்திற்கு ரூபாய் 9 லட்சத்தை நஷ்டஈடாக வழங்க கடந்த 2017ஆம் ஆண்டு புதுச்சேரி இரண்டாவது கூடுதல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து புதுச்சேரி அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. அதில் புதுச்சேரி நீதிமன்றம் விதித்த உத்தரவினை சென்னை உயர்நீதிமன்றம் 2025ஆம் ஆண்டு உறுதி செய்தது. மேலும் இதுவரை ஏற்பட்டுள்ள காலதாமதம் எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து ரூபாய் 20 லட்சம் வழங்க உத்தரவிட்டது. இதற்கிடையே நீதிமன்றம் உத்தரவிட்டும் நஷ்டஈடு வழங்க நடவடிக்கை எடுக்காததால் தலைமை செயலகத்தின் பொருட்களை ஜப்தி செய்ய நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து மணிகண்டனின் வழக்கறிஞர் பாலாஜி, நீதிமன்ற ஊழியர் அமீனா அம்பி மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் துணையுடன் தலைமை செயலகத்திற்கு ஜப்தி நடவடிக்கைக்கு வந்தனர். அவர்களிடம் மின்துறை அதிகாரிகள், சட்டத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி நஷ்டஈடு வழங்க காலக்கெடு கேட்டனர். நஷ்டஈடு வழங்கும் வரை கார் மற்றும் கணினி உள்ளிட்ட பொருட்களை ஜப்தி செய்து எடுத்து செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருவதால் தலைமை செயலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தியாகிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள நினைவிடத்தில் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
கடந்த 1936ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதியன்று 8 மணி நேர வேலை கேட்டு புதுச்சேரியில் பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் மீது பிரெஞ்சு இராணுவத்தினர் துப்பாக்கி சூடு நடத்தினர். இதில் 12 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். மேலும் தொழிலாளர்களின் போராட்டம் காரணமாக 8 மணி நேர வேலையும் உரிமையும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஆசிய கண்டத்திலேயே முதன் முதலில் புதுச்சேரி மண்ணில் 8 மணி நேர வேலை செய்யும் உரிமை வழங்கப்பட்டது. தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, சம வேலைக்கு சம ஊதியம் பெறப்பட்ட இந்த தினத்தை தியாகங்கள் தினமாக தொழிற்சங்கம் சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி ஜூலை 30ஆம் தேதி தியாகிகள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் நினைவிடம் அலங்கரித்து வைக்கப்பட்டது. AITUC தொழிற்சங்கத்தினர் ஊர்வலமாக வந்து தியாகங்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பல்வேறு தொழிற்சங்கத்தினர் மற்றும் பஞ்சாலை ஊழியர்கள் தியாகிகள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
மக்கள் தலைவர் சுப்பையா புகழ், மக்கள் தலைவர் சுப்பையா புகழ், புரட்சி புரட்சி புரட்சி.
செயலாளர் தோழர் மூர்த்தி அவர்கள் தலைமையேற்று தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழக ஒப்பந்த ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய கோரியும், நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் ஒட்டுமொத்த ஊழியர்களும் அரசு பேருந்துகளை இயக்காமல் மூன்றாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். புதுச்சேரி அரசின் சாலை போக்குவரத்து கழகம் PRTC சார்பில் 100க்கும் மேற்பட்ட பேருந்துகள் உள்ளூர் மற்றும் வெளியூர்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மொத்தமாக 617 பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களில் 354 பேர் நிரந்தர ஊழியர்களாகவும் 263 பேர் ஒப்பந்த அடிப்படையிலும் பணிபுரிகின்றனர். இதனிடையே கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்கள் நடத்தி வந்த நிலையில் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததாலும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த வலியுறுத்தியும் நேற்று முதல் 600க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். நேற்று இரண்டாவது நாளாக பேருந்துகளை பணிமனைகளில் நிறுத்தி தங்களது போராட்டத்தை தொடர்ந்து வந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி அழைத்ததன் அடிப்படையில் ஊழியர்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் சட்டசபையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் ஒப்பந்த ஊழியர்களுக்கு ரூபாய் 10,000 ஊதிய உயர்வு அளிக்கப்படும் எனவும் நிரந்தர ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழு பரிந்துரை அமல்படுத்துவது தொடர்பாக பரிசீலிக்கப்படும் என முதல்வர் ரங்கசாமி ஊழியர்களிடம் உறுதியளித்தனர்.
ஆனால் முதலமைச்சரின் உறுதிமொழியை ஏற்க மறுத்த ஊழியர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்யும் வரை வேலைநிறுத்த போராட்டத்தை தொடர்வது என முடிவு செய்தனர். இந்நிலையில் இன்று மூன்றாவது நாளாக ஊழியர்கள் பேருந்துகளை இயக்காமல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அடுத்த கட்டமாக போராட்ட வடிவை மாற்றும் வகையில் முற்றுகை அல்லது வீதியில் இறங்கி போராடுவது என ஊழியர்கள் முடிவெடுத்துள்ளனர். புதுச்சேரி ஆட்டோ ஓட்டுநர்கள் ரேபிடோ இருசக்கர வாகன ஓட்டுநர்களை மிரட்டும் வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சுற்றுலாவை மேம்படுத்த பல்வேறு முயற்சிகளும் நடவடிக்கைகளும் அதற்கான ஏற்பாடுகளும் அரசும் சுற்றுலாத்துறையும் எடுத்து வருகிறது. குறிப்பாக கடற்கரையை பகுதியை மேம்படுத்துதல், படகுகள் சவாரி, மதுபான கூடங்கள் மற்றும் ரெஸ்டோ பார்கள் அதிகரித்தல், தங்கும் விடுதிகள், உணவகங்கள் அனுமதி கொடுக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு பயன்பெறும் வகையில் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வார இறுதி நாட்களான வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 நாட்களில் பல்வேறு வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் பகுதிகளில் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி பகுதிக்கு படையெடுத்து வருகின்றனர். இவர்கள் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பயணிக்க போக்குவரத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆட்டோ, டெம்போக்கள் செயல்பட்டு வருகின்றன. இதில் அதிக அளவில் ஆட்டோ ஓட்டுநர்கள் சுற்றுலா பயணிகளிடம் வாடகை வசூல் செய்வதன் காரணமாக பெரும்பாலான பயணிகள் ஆட்டோக்களை தவிர்த்து வருகின்றனர். இதன் காரணமாக இருசக்கர வாகன வாடகை நிலையம் அதிகரித்து உள்ளதன் காரணமாக பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் இருசக்கர வாகனங்களை வாடகைக்கு எடுத்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். அதேபோல் தனியார் நிறுவனமான ரேபிடோ இருசக்கர வாகனங்களை சுற்றுலா பயணிகள் புக்கிங் செய்து வருகின்றனர். இது உள்ளூர் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பலமுறை அரசுக்கும் பலகட்ட போராட்டங்களும் நடத்தி தடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் புதுச்சேரி அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காததன் காரணமாக தற்பொழுது தன்னிச்சையாகவே ஆட்டோ ஓட்டுநர்கள் ஒன்றிணைந்து ரேபிடோ இருசக்கர வாகன ஓட்டிகளை தடுத்து நிறுத்தியும் வருகின்றனர். மேலும் தொடர்ந்து வாகனங்களை இயக்கி வரும் நபர்களை தடுத்து நிறுத்தி மிரட்டுதல் விடுத்து வருகின்றனர். இந்த வீடியோ தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த விவகாரம் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி அரசும் காவல்துறையும் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து மோதல் போக்கை தடுக்க வேண்டும் என்பது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
காரைக்கால் கொத்தளம் தெரு புனித சூசையப்பர் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கொத்தளம் தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித சூசையப்பர் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா 3 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கொத்தளம் தெரு புனித சூசையப்பர் ஆலயத்தின் ஆண்டு திருவிழாவை ஒட்டி திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான கொடியேற்றத்துடன் ஆண்டு திருவிழா தொடங்கியது. முன்னதாக பங்கு தந்தை பால்ராஜ்குமார் சூசையப்பர் சொரூபம் மற்றும் சூசையப்பர் உருவம் பொறிக்கப்பட்ட கொடியினை மந்திரித்து சிறப்பு திருப்பலி நடத்தினார். தொடர்ந்து கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பின்னர் புனித கொடி ஏற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக புதுச்சேரி மற்றும் கேரள சிறுபான்மை அணி தேசிய செயற்குழு உறுப்பினர் விக்டர் ராயப்பன் உள்ளிட்ட ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான அலங்கார தேர்பவனி நாளையும் அதனைத் தொடர்ந்து மறுநாள் கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது. புதுச்சேரியில் எய்ட்ஸ் குறித்து நடத்தப்பட்ட விழிப்புணர்வு மராத்தான் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். புதுச்சேரியில் எய்ட்ஸ் நோய் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் மராத்தான் போட்டி நடத்தப்பட்டது. காந்தி சிலையிலிருந்து தொடங்கிய போட்டியில் மாணவர்கள் மற்றும் மாணவிகள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று ஓடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கம் சார்பில் ரொக்கப்பரிசு வழங்கி பாராட்டப்பட்டது.
202 ரூபாய் 2500 ரொக்க பரிசு. முதலாம் பரிசு மாணவர் பிரிவு. இரண்டாவது பரிசு இவர்களுக்கான ஆறுதல் பரிசு திரும்ப வழங்கப்படும். பெண்கள் பிரிவில் முதல் பரிசாக 4 பரிசு 2000 இரண்டாவது பரிசாக பெறுகிறார். மூன்றாவது பரிசாக 200.
300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருப்பட்டினம் நடன காளியம்மன் கோவிலில் ஆடிப்பூரத்தை ஒட்டி அம்மனுக்கு வளையல் காப்பு அலங்காரம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். அம்மன் அவதரித்த நாளாக கருதப்படும் ஆடிப்பூரத்தில் அம்மன் கோவில்கள் அனைத்திலும் சிறப்பு வழிபாடு நடைபெறுவதோடு அம்பாளுக்கு வளையல்கள் அணிவிக்கும் நிகழ்வும் நடத்தப்படும். இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியிலுள்ள 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ நடன காளியம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை ஒட்டி பக்தர்கள், குறிப்பாக பெண்கள் கொண்டு வந்த வண்ண வளையல்களை ஸ்ரீ நடன காளியம்மனுக்கு சூட்டி வண்ண வளையல்களால் வளையல் காப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அம்மன் வளையல் அணிந்து தாய்மை கோலம் கொண்ட நாளாகவும் ஆடிப்பூரம் இருப்பதால் இந்த நாளில் வழிபடும் பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்க தலைவர் ஜோ அற்புதராஜ் அவர்களின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு சங்கத் தலைவர் ஜோ அற்புதராஜ் அவர்களை அவர்களது இல்லத்தில் சங்கத் தலைவர் ஜோ அற்புதராஜ் மற்றும் அவரது மனைவி திருமதி மரிய தெரசா இவர்களுடன் திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் திரு வெங்கடேசன் அவர்களும், திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் SK Kumar அவர்களும், வார்டு உறுப்பினர் திருமதி மாலதி மற்றும் திரு கணேசன் அவர்களும் இவர்களுடன் ஸ்ரீராம் நகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் சங்க நண்பர்கள் மற்றும் ஸ்ரீராம் நகர மக்கள் இவர்கள் அனைவரும் சங்கத் தலைவர் அவரது இல்லத்திற்கு சென்று சங்கத் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வந்திருந்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஜோ அற்புதராஜ் அவர்கள் அவரது 70வது பிறந்தநாளை முன்னிட்டு அவர் தலைமையேற்று நடத்தும் ஸ்ரீராம் நகர் மக்கள் விழிப்புணர்வு நலசங்கத்திற்கு அவர் ஞாபகார்த்தமாக 32 இன்ச் 80 சென்டிமீட்டர் LED colour தொலைக்காட்சி பெட்டியை சங்கத்திற்கு இலவசமாக வழங்கியுள்ளார். மேலும் அவர் மதிய வேளையில் மட்டன் பிரியாணி ஆதரவற்ற முதியோர் இல்லத்திற்கு 50 நபருக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சங்கத் தலைவர் அவர்களை கௌரவித்தார்கள். இனிதே இவரது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை எல்லாம் சங்க நிர்வாகிகள் ராஜு, பொன்செந்தில், குமரன், பால்வண்ணன், திவ்யா, பலராமன், ராமலிங்கம், ஜெயக்குமார், மேகநாதன், சந்திரன், ஷீரோ, தேவநாதன், இளஞ்செழியன், ஆனந்த், தேவராஜலு, இருதயராஜ், கோபி, மகளிரணியினர் திருமதி சத்யபாமா, தமிழ்ச்செல்வி, சுகந்தி மற்றும் சங்க செயற்குழு உறுப்பினர்கள், சங்க உறுப்பினர்கள், சங்க ஆலோசகர்கள், சங்க கௌரவ தலைவர்கள் மற்றும் சங்க சட்ட ஆலோசகர்கள் ஆகியோர் இணைந்து இவரது நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொடுத்துள்ளார்கள்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
நீதிமன்ற உத்தரவுப்படி தலைமை செயலகத்தை ஜப்தி செய்ய வந்த அதிகாரிகள். அரசின் கவனக்குறைவால் பலியான சிறுவனின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்காததால் நடவடிக்கை. தனியாருக்கு சொந்தமான இடத்தை மீட்க வந்த அதிகாரிகளுடன் மீனவர்கள் வாக்குவாதம். படகுகளை நிறுத்த இடம் வழங்க வலியுறுத்தல். தியாகிகள் நினைவு தினம். நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து தொழிற்சங்கத்தினர் மரியாதை.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.